வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் சண்டே மார்க்கெட் ஸ்பெஷல் நான் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் கையில் எடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா டெலஸ்கோப்புங்க. இந்த டெலஸ்கோப் வந்து பார்த்திங்கன்னா நிலவு ஸ்டார் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக தெரியும், சூப்பராக தெரியுதுங்க. நான் ஜூம் பண்ணி பார்த்துருக்கேன். இந்த டெலஸ்கோப் சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ், பெரிய சைஸு, நிறைய சைஸ் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் சேல்ஸ் தான் கொடுத்துருக்கோம். நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி சண்டே மார்ட்டில் தாங்க இந்த வாரம் ஸ்பெஷல் நம்ம பார்க்குறோம். வீடியோவில் கேமரா ஐட்டம் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெலஸ்கோப்பு, அதே மாதிரி ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா கட்டுங்க, ராமர் பட்டாபிஷேகம் காயின் ஐம்பது கிராம், நூறு கிராமு, இந்த மாதிரி நிறைய காயினை கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட காயினுங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் சண்டே மார்க்கெட் ஸ்பெஷல் கொண்டு வந்து நான் கையில் எடுத்து வைக்கிறது மாதிரி கூட இந்த கேமரா பிரிட்டிஷ் மாடல் கேமரா தாங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த மாதிரி பார்த்து அடிக்கிற கேமரா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த மாதிரி கேமரா கூட ஏகப்பட்ட கேமரா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையிலே வச்சுருக்கோம். எல்லாமே சேல்ஸு தாங்க கொடுத்துருக்கோம். இந்த கிராம் ஃபோன் கூட வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் தான் இருக்குது. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா கை மேனுவல் இது எல்லாமே கையில் சுற்றிக்கிட்டால் இது வந்து ப்ளே ஆகும், நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குதிரை காலனா, அரவணா, ஒரணா, ஓட்டை காலனா, அதாவது அஞ்சு பைசாவில் வந்து பார்த்திங்கன்னா கமமரட்டி, அதாவது வந்து அஞ்சு ரூபாயில் நிக்கல் ஸ்டீல் இது எல்லாமே கமமரட்டி நிறையா கொண்டு வந்துருக்கோம். இந்த சோல்ஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் சேல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த டெலிஃபோனு, இந்த சிங்கிங் பவுலு, இந்த கிளாக் வந்து பார்த்திங்கன்னா பித்தளை கிளாக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு கிளாக்கு மேலே வெயிட்டே வரும். நல்ல கிளாக் மாடலுங்க இது. இது எல்லாமே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இந்த பாய் மரம் வந்து இந்த மரம் டெலிஃபோனு, இந்த சின்ன சின்ன கிளாக்குங்க, இந்த சிலைங்க, நான் கையில் எடுத்து வச்சுருக்க இந்த டெலிஃபோன் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு பித்தளை கிளாக்குங்க. இது பித்தளை டெலிஃபோனு நல்ல ரன்னிங்கில் தான் இருக்குது. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா டயல்லாம் ஒன்றுலேருந்து கரெக்டாக நீட்டாக இருக்குது. பார்த்திங்களா, லேண்ட்லைன் கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா இன்னமும் ஒர்க் ஆகுங்க. இது கூட நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஏகப்பட்ட காயினுங்க, நோட்டுங்க எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்க. எதுவுமே இல்லாமல் இல்லை. நம்ம வாரம் வாரம் பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட்டு தான் நம்ம இந்த கடை போட்டுருக்கோம். ரெகுலர் கடை வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் ஆசிரமத்துக்கு ஆப்போசிட்டு கடை தாங்க நம்ம கடை. எப்போ வேணுமானாலும் கால் பண்ணால் கண்டிப்பாக எடுப்பேன்.